அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. வெறும் இட்லி மாவு மட்டுமே வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக இனிப்பு paniyaram, கார paniyaram ரெண்டுமே ஒரே டைமில் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? முதல்ல கார paniyaram பண்ணுறதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், 1லேருந்து 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, உங்களுக்கு பருப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இன்னும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பும் சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக சாப் பண்ணி சேர்த்துட்டு 1 இல்லைன்னா 2 வெங்காயம் சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயமும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நிறையா போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது ஒரு அரை கேரட்டை துருவி சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு துருவின இஞ்சியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கடைசியாக குட்டி குட்டியாக சாப் பண்ண கொத்தமல்லி இலைகளும் தூவிக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறம் ஆப்ஷனலாக 2 டீஸ்பூன் அளவு துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் தேங்காய் சேர்க்கறனால சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சிடலாம். அடுத்தது ஒரு பவுலில் 3 கரண்டி அளவு இட்லி மாவை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க பொருளை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். தண்ணியாக ஆயிடுச்சுன்னா சப்போஸ் நீங்கள் வந்து மாவை திக்காக்குற அளவுக்கு தேவையான அளவு அரிசி மாவை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். கடையில் வாங்கினது இல்லை வீட்டில் அரைச்சது எந்த மாவாக இருந்தாலும் ஓகே. திக்கான பேட்டர் ரெடி பண்ணதுக்கப்புறமா குழிப்பணியார கல்லில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபுல்லாக போடாமல் ஒரு முக்கால்வாசி மாவு ஃபில் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி கொஞ்ச நேரம், அதாவது ஒரு நிமிஷத்துக்கும் கம்மியாக அப்படியே விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு இப்போ மூடி எடுத்துகிட்டு பார்த்தோன்னா மாவு வந்து மேலே அப்படியே இருக்கணும். மேல் லேயரில் மாவாக இருக்கும்போதே நீங்கள் திருப்புனீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா ரவுண்டாக அந்த பால் மாதிரி ஒரு ஷேப் கிடைக்கும். ஸோ இப்போ திருப்பி போடுங்க. ஒரு ஃபோக் இல்லைனா அதுக்கான ஸ்டிக் இருக்கும் இல்லையா, அதை வச்சு திருப்பி போட்டுட்டு அகெயின் ஒரு வாட்டி திருப்பி போட்டு ஒரு 10 செகண்ட் ரெண்டு சைடும் விட்டு எடுத்தோன்னா சூப்பர் டேஸ்டியான கார paniyaram ரெடி. அடுத்தது இனிப்பு பணியாரத்துக்கு ஒரு பவுலில் அதே மாதிரி ஒரு 3 கரண்டி அளவு மாவு சேர்த்துட்டு இப்போ இதில் நீங்கள் வெல்லம், பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். இல்லை நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இனிப்புக்கு எது வேணுமோ அதை சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள், நல்லா ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய், ஒரே ஒரு பழுத்த வாழைப்பழம் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். வாழைப்பழத்தை அரைச்சி சேர்க்காம இந்த மாதிரி மசிச்சுக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது உங்களுக்கு சுவை. ஸோ இந்தளவுக்கு திக்கான பேட்டர் ரெடி பண்ணியாச்சு. இப்போ அகைன் அதே மாதிரி குழிப்பணியார கல்லில் நெய் சேர்த்துக்கோங்க. இனிப்புக்கு எப்போவுமே நெய் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பாதி அளவு மாவு ஃபில் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி கொஞ்ச நேரத்துலேயே மாவு மேலே மாவுலேயே இருக்கணும். இப்போ திருப்பி போடுங்க. திருப்பும்போது ஸ்வீட் பணியாரத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு 2 வாட்டி திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சோன்னா நல்ல கலர் மாதிரி ப்ரௌன், டார்க் ப்ரௌனில் வரும். அந்த டைமில் தான் நம்ம எடுக்கணும். அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறினோன்னு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப ரொம்ப சுலபமாக இட்லி மாவு மட்டுமே வச்சு ரொம்ப டேஸ்டியான paniyaram நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.